Hi friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா சுப்பிரமணியபுரத்தில் நிற்கிறோம். அதாவது புதுக்கோட்டை பைபாஸில் சுப்பிரமணியபுரத்தில் நிற்கிறோம். சுப்பிரமணியபுரத்தில் ஒரு 1800 சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. சுப்பிரமணியபுரம்ங்கிறது ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்காது. ரொம்ப டீசெண்டான ஏரியா. எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. அதை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். அதை பிரித்து கூட நம்ம வாங்க முடியும். வாங்க, நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நிற்கிறது சுப்பிரமணியபுரத்தில் நிற்கிறோம். எல்லா வசதிகளுமே இருக்கும். ரொம்ப ஜெனுவனான ஏரியா. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னாக்கா எஸ்பி ஆஃபீஸு, கோவில், பள்ளிவாசல் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். எல்லா வசதிகளுமே இங்க இருக்கும். நம்ம கிட்டத்தட்ட ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். வாங்க, நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா சுப்பிரமணியபுரம் என்ட்ரன்ஸ் நிற்கிறோம். எஃப்எஸ்எம் மால் இது. எஸ்பி ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட்டில் நிற்கிறோம். இந்த வழியாக தான் நமக்கு வரணும். சுப்பிரமணியபுரத்தில் நமக்கு இடமே கிடைக்காது. இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. வாங்க, நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இந்த பிளாட்டை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இது 1604 சதுரடி இடம். இது மேற்கும் தெற்கும் பார்த்த மாதிரி இருக்கும். இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்குது. இது மேற்கு பார்த்த மாதிரி இருக்குது. லேண்ட்மார்க் சொல்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி. இந்த வழியாக தான் வரணும் நம்ம. இந்த வழியாக தான் வரணும். ஃபெமினா மாலுக்கு பக்கத்தில் இருக்குது. ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. இந்த இடத்துல இந்த பட்ஜெட்டில் கிடைக்கிறது கஷ்டம். இது ரெண்டாக வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாம். 800 சதுரடி 800 சதுரடியாக கூட நம்ம பிரித்து எடுத்துக்க முடியும். ரோடு அருமையான ரோடு. எல்லா வசதிகளுமே இருக்குது. எஸ்பி ஆஃபீஸுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்கும். இந்த இடத்தோட பேர் வந்து சுப்பிரமணியபுரம். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you for Trichy property.